நீ உங்களுக்காக அத நல்ல நாட்டுக்கோழி எல்லாம் போட்டு ஸ்பெஷல்னா ஸ்பெஷல், அப்படியே ஒரு ஸ்பெஷலா என் கை பக்குவத்துல செஞ்சிருக்கேன். அதை தின்னு போட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
எம்மா பில்டப் வேற ரொம்ப கொடுக்காளம்மா. சரி சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன அண்ணி சொல்லுங்க, உங்க சொல்லுக்கு தானே காத்திருக்கேன்.
அம்மா அடுக்களை பக்கம் ஒன்னு ஆளை காணலையே, எப்படி பிரியாணி ரெடியாச்சு?
அண்ணி என்ன நீங்க புரிஞ்சுக்கிடவே இல்லையே. அதான் நான் சொன்னேன்ல, நோ ஆயில் நோ பாயில். இந்த பிரியாணியோட ஸ்பெஷலே அடுக்கலைக்கு போகாமலே ரெடி ஆயிரும்.
வான் போட்டு வர சொல்லியிருக்கேன், ஆள் அட்ரஸ் இல்ல, எங்கட போய் உட்காந்து தூங்கிட்டு இருக்கால தெரியல. எட்டி அன்னைக்கே எங்க அம்மா சொன்னா இவளை கெட்டாதல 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 தால பாட கடத்த அடிச்சா. எல்லாம் என் கரகம். எப்படி இருக்க வேண்டியனா ரசா மாதிரி இருக்க வேண்டியவன் இப்ப கூசா தூக்கிட்டு திரியுவேன். பொறவாசல்ல நின்று எட்டி எட்டி நம்ம வீட்டையே பார்க்க வேண்டியிருக்கு. பார்க்கவே என்ன நினைப்பான், இந்த வீட்டுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சான்னு தானே நினைப்பான். எட்டி எரும மாட எங்கட்டி இருக்க?
என்ன போய் சொல்லுதாரு? எரும மாடா வந்தேன்னு வச்சுக்கணும், உமர தூக்கி போட்டு சம்டி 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 போடுவேன்.
எடி எடி எரும மாடு ஒன்னும் சொல்லல, இங்க ஒரு எரும மாடு இங்க நின்னுட்டு இருக்கு, அதை சொன்னேன் போக மாட்டுக்கு. சும்மா நல்ல வேலை எப்படியோ சமாளிச்சுட்டேன், இல்ல இன்னைக்கு நம்ம கதை கிழிஞ்சு போயிருக்கோம்.
அதானே பார்த்தேன். சரி எங்க நிக்காரு? கடையில இருந்து கிளம்பிட்டேரா எப்படி?
ஏடி நம்ம வீடு போறாசல நின்னுட்டு அடக்கம் டி. ஏட்டி ஏட்டி பார்த்து ஒண்ணு கூப்பிட்டுட்டு அடக்கே வர மாட்டியாட்டி, எங்கிட்டி இருக்க?
வாரேன் மாமாய், முக்கியமான வேலையா இருக்கேன்.
முக்கியமான வேலையா என்னட்டி பண்ணிட்டு இருக்க?
அஞ்சாறு லட்டு இருந்துச்சு, அத ஒண்ணுனா வாயில பொறுக்கி போட்டுட்டு இருக்கேன்.
தின்னி முட்டை இவ்வளவு வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, தூக்கி போட்டு அஞ்சாறு மிதி மிதி மிதிச்சு போடலாமான் இருக்கு.
மாமாய் என்ன சொல்லுதீங்க? சத்தமா பேசுங்க.
ஒண்ணு இல்லடா செல்லக்குட்டி, சீக்கிரமா மாமா காத்துட்டு இருக்கேன் உனக்காண்டி புறவாசல்ல.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஒரு லட்டு கடையை வாங்கி கொடுத்தா கூட போதாது போல இருக்கம்மா, தின்னி பண்டாரம்.
மாமாய் நீங்க ஒரு வார்த்தை சொல்லதுக்குள்ள நான் எப்படி தலை தெறிச்சு ஓடி இருந்தேன் பாத்தீங்களா?
எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். என் தங்கச்சி எங்க அம்மா எங்க?
பெரிய உருட்டு கட்ட அந்த ஈசி சேர் இருக்குல்ல, அதுல இருந்து உருளுது. சின்ன உருட்டு கட்ட அந்த கட்டில் இருக்குல்ல, அதுல இருந்து உருண்டுட்டு கிடக்கு.
ஏட்டி பெரிய உருட்டு கட்டா சின்ன உருட்டு கட்டையா? யாருட்டி சொல்லுத?
மாமாய் வர வர உங்களுக்கு கொழுப்பு கொஞ்சம் கூடி போய் தான் நிக்கி. பெரிய உருட்டு கட்டன்னு சொன்னது உங்க அம்மைய, சின்ன உருட்டு கட்டன்னு சொன்னது என் நாத்தனார, அதான் உங்க தொங்கச்சிக்காரிய.
ஏட்டி பிஞ்சு செருப்பு கிடக்கா?
எதுக்குங்க பிஞ்சு செருப்புலாம் நீங்க போடாதீங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு.
பிஞ்சு செருப்பாலே நங்கு நங்குன்னு எனக்கு நானே அடிக்கலாமான்னு பாக்கேன்.
மாமாய் தின்னு போட்டு ஒரு வாரமா செமிக்கிறதுக்கு அப்படி உட்கார்ந்து செருப்பு எடுத்து நங்க நங்கன்னு அடிச்சுட்டே இருங்க. பிரியாணிய வாங்குனீங்களா மாமா? வாங்கலையா?
வாங்கியாச்சிட்டி என் பொண்டாட்டிய.
அப்ப என்ன பார்த்துட்டே இருக்கியே, கொண்டாங்க.
அதுக்கு தானட்டி கூப்பிட்டேன் உன்ன.
எடி பாத்து புடி, கீழே கீழே போட்டுட்டு போயிடாத. எடி பிரியாணி கிடைச்சு போச்சுன்னு வச்சு நொங்கு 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 எடுத்துறாத.
என்ன மாமா என்ன முட்டாள்னு நினைச்சுக்கிட்டீங்களா? வந்த விருந்தாளுக்கு தான் முதல்ல போடுவேன். அதுக்கு தான் நான் ஒரு அஞ்சாறு லட்டு தின்றுருக்கோம்ல. எப்படி இப்ப பசிக்கிறது? கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா பசிக்க விட்டு தான் பிரியாணி திம்பேன்.
அம்மா தங்கக்குட்டி, இது போதுண்டா செல்லம். முதல்ல எங்க அம்மைக்கு போய் பிரியாணியை போடு, என் தங்கச்சிக்கு நல்ல போடு. சுடு சுடு இருக்கு, ஆறிராம போ.
மாமாய் முன்வாசலோட சீக்கிரம் ஓடியாங்க.
நீ எல்லாம் இலையெல்லாம் எடுத்து ரெடியா வை, நான் ஓடியாரேன். அப்படி அடி அப்பா, எப்படி இன்னைக்கு பொழுது சமாளிச்சிட்டோம். சரி, முன்வாசலோடி எதுவும் தெரியாத மாதிரி ஓடிடுவோம். சோறு பொங்கி கறி வைக்க தெரியாத பொண்டாட்டியை கெட்டதுல தப்பு இல்ல. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும். இவன் எதுக்குமே சரி வரப்பட்ட கலை. இப்படி இருந்தானா என் நிலைமை இப்படிதான், தெரு தெருவா தெரிய வேண்டியதான்.
எடி பிரியாணி எப்படி இப்ப கொண்டு வரேன்னு போயிருக்கா உன் புருஷன் எங்கடி? நான் தான் சொன்னோம்லாமா அவர் தெருட்டூர் போயிருக்காருன்னு. எப்படி வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவர் வரத வரட்டுமா, அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பிரியாணியை நல்லா சுட சுட சாப்பிட்டுறலாம். சரி சரி, அதுக்கப்புறம் உன் புருஷன் வந்த பிறகு போட்டு கொடு.
அம்மா என்ன வெயிட்டா இருக்கப்பா. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பார்சல்ல வாங்கிட்டு வந்திருக்காரு இந்த மனுஷன். சவத்தை ஏசம் கூடாது. நம்மளுக்காண்டி ஓடி சாடி எங்கெல்லாமோ பிரியாணி வாங்கிட்டு வந்து நம்ம மானத்தை கப்பலை தம்ம பாத்துக்கிட்டார்ல. அது வரைக்கும் நம்ம மாமா பெரிய ஆளுதான். இந்த பேசின்லாம் பத்தாது போல இருக்கு, பெரிய குண்டால தான் தட்டி வைக்கணும்.
ஏம்மா சாப்பிட்டாச்சா?
சாப்பிடணுமாக்கா. உன் பொண்டாட்டி சாப்பாடெல்லாம் எடுக்க போயிருக்கா. பிரியாணி போட்டிருக்கலாம்ல, ஸ்பெஷல் பிரியாணி. என்னவோ நோ ஆயில் நோ நோ பாயிலா என்னவோ ஒரு பிரியாணின்னு சொன்னா வாயில வச்சா அப்படி இருக்குமாம்ல.
நானே என் பொண்டாட்டிய பத்தி பெருமையா சொல்லக்கூடாது.
என்ன கொஞ்சம்னா போதும், உடனே உன் பொண்டாட்டி தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடாத.
அப்படி இல்ல தங்கச்சி, நான் சும்மா சொல்லுதேன்னு நினைச்சுக்கிட்டியோ? நீ அந்த பிரியாணிய மட்டும் சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீ சொல்லு.
ஏல எப்படி எல்லாம் புகழ்ந்து சொல்லுத. அவளுக்கு சோறுலாம் பொங்கு தெரியாதுல. நம்ம வீட்டுக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்திருக்கும் போது ஒரு வெண்ணி கூட வைக்க மாட்டாளா. எப்படில பிரியாணி எல்லாம் போட்டு படிச்சா?
அம்மா அங்கதான் நிக்க என் பொண்டாட்டி.
நிப்பா நிப்பா.
இல்ல தங்கச்சி, நீ லேசுப்பட்டவள நினைக்காத என் பொண்டாட்டிய. அவன் வந்து எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் இங்க இருக்கா. கொஞ்ச நாள்ல இனி மாஸ்டர் செஃப்க்கு போனாலும் போயிருவா. நான் தான் சொல்லியிருக்கேன், அப்ளை பண்ணு போய் சேர்ந்துடலாம், ஒன்னதான் முதல் ஆளா எடுப்பாங்கன்னு.
உண்மையிலே அப்படித்தானா? இல்ல இவனா ஒரு பீலாவ கதையை விடுதானா? எது எப்படியோ நமக்கு கொஞ்சம் பிரியாணி கிடைச்சா போதும்.
எம்மா அவளை ஓயாம அவ அம்மா வீட்டுக்கு போறா வாரான்னு சொல்லி ஏசுத.
ஆமா, ஒயாம அம்மா வீட்டுக்கு போறது தானே உன்னை எய்தாப்ல கொண்டு வந்து வச்சிருக்கா. அவ இஷ்டம் போல நடக்கலாம்ல.
தங்கச்சி அப்படியெல்லாம் பழி போடாத. அவ எதுக்காக போறா ஏன் போறாங்கிறத மட்டும் கவனி.
எதுக்கு மக்கா உன் பொண்டாட்டி உன் மாமியா வீட்டுக்கு எய்தாப்ல வீடு பத்து வச்சிருக்கா எதுக்கு?
ஆ ஏம்மா இப்பதான் நீ வழிக்கு வந்திருக்க, இப்பதான் நீ சரியான கேள்வியை கேட்டிருக்க. என் பொண்டாட்டிக்காண்டி என்னென்ன கப்சாலா விட வேண்டியிருக்கு. விடுல விடு, எது வரைக்கும் போகுதுன்னு பாப்போம். எங்கன போய் முட்டி நிக்கும் அங்கன போய் நிக்கட்டு. ஏம்மா என் பொண்டாட்டி என்ன தனி கொடுத்தனும் கூட்டிட்டு வரணும்னு கூட்டிட்டு வரல. அவா அவ அம்மையும் நல்லா சமையல் பண்ணுவா. அவ அண்ணி இருக்கா பத்தியா சின்ன பொண்ணு, அவங்களும் நல்லா சமையல் பண்ணுவாங்க.
கிராமத்து கைமணம்னா அவங்க கைமணம் தான். அவங்க கிட்ட இருந்து இவ கொஞ்சம் கொஞ்சமா பிட்டு பிட்டா எடுத்து அதுல இருந்து அப்படி அப்படி படிச்சு வந்ததுதான் அந்த பிரியாணி.
ஆமா, அன்னைக்கு இவ பேசிட்டு இருந்தால எங்க அன்னிக்காரி நல்லா சமையல் பண்ணுவா அப்படி இப்படி ஆன பூனை அறுபத்தி ரெண்டுன்னு சொன்னா. ஒருவேளை அப்படியே தான் இருக்குமோ? அவட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு இவ பிரியாணியை போட்டு படிச்சிருப்பாளோ? என்ன தலையெழுத்தம்மா, நோ ஆயிலுங்க நோ பாயிலுங்க, இவ அடுக்களை பக்கமே போவல, எங்க இருந்து பிரியாணி வந்துச்சு? மாயமா வந்திருக்குமோ? சரி, என்னதான் வருதுன்னு பாப்போம். பிரியாணி வந்த பிறகு பாப்போம் கதைய. அப்படியெல்லாம் மக்கா பரவாயில்லையே. அப்போ உன்ன ஒரு வகைக்கு மாமியா வீட்டுக்கு இழுத்துட்டு வந்தது சரிதான் போல இருக்கே.
ஆமாம்மா, அதனால நீ நினைச்சு என்ன நினைச்சு வருத்தப்படாதேன்ன, மாமியா வீட்டுக்கு வந்துட்டேனே அப்படிங்கிற கவலையே உனக்கு இருக்காண்டா. நான் வந்தது எல்லாமே நன்மைக்கு தான் நினைச்சுக்கோ.
ஏனே நீ தான் இப்படி புகழ்ந்து புகழ்ந்து பொண்டாட்டியை பேசிட்டு இருக்க. உன் பொண்டாட்டி பிரியாணி எடுக்க போறேன்னு சொன்ன போனவதான் எங்க இருந்து தோண்டி எடுக்க போனாலும் தெரியல, ஆள் அட்ரஸே இல்ல.
அங்கச்சி என்ன ஸ்பெஷல் பிரியாணில வர கொஞ்சம் லேட் ஆகும், நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஓடியாரேன்னா.
பிரியாணின்னு சொன்னதுல இருந்து வயிறு வேற பசிச்சிட்டு இருக்கு. நான் ரெண்டு பழம் திங்க போனேன், அதையும் அம்மா திங்கி விடாம ஆக்கிட்டா. அதனால சேர்த்து தான் பிரியாணி திங்கணும், போய் எடுத்துட்டு வச்சுக்கிறோம்.
இன்னும் ஒரே நிமிஷத்துல இப்போ ஓடியாரேன். செல்லக்குட்டி, அம்பலக்குட்டி,
எங்க அண்ணனை இவ்வளவு கழுதியாக்கி குட்டி சோறு ஆக்கிறோம் போல இருக்க. போற போக்க பார்த்தா காலையில இருந்து நான் வயித்தை காய போட்டது நல்லதா, நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட போறேன். ஏம்மா பிரியாணி வந்தோன்னே ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம இலைய நல்லா வலிச்சு அப்படி நக்கிரணும்னா பாட்டி இவள எனக்கு இருக்க கொலை பசியில பிரியாணி அவ்வளவு தின்னுபிட்டு இலைய நாளா மடிச்சு அதையும் நங்கு நங்கு நங்குன்னு சவச்சு தின்னுபிடுவேன்.
மாமாய், உங்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இன்னைக்கு. என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம்.
அடியே எருமை, நீ பெருமைப்பட வேண்டியதான். உன் பெருமையில மண்ணள்ளி போட வா நேராயிட்டு. என் தங்கச்சிட்டையும் எங்க அம்மைட்டையும் உன் பெருமையா எடுத்து விட்டுருக்கே. ஓடியா ஓடியா தூக்கிட்டு ஓடியா.
அண்ணி, இப்பவே வாயை பிளந்துட்டா எப்படி? சாப்பிட்டு விட்டு வாயை பொளக்க போறீங்க பாருங்க, அது வேற லெவல்.
எம்மா உன் மருமோள நானும் என்னவோ ஏதோ நினைச்சேம்மா, பயங்கரமால இருக்கா, வாசமே கப்பு கப்புன்னு எட்டு வீட்டுக்கு மூக்க தொலைக்கும்மா. பிரியாணி தின்னு பார்த்தா எப்படி இருக்கும்? ஏம்மா நீ பேசாம அமைதியா இருக்கும் போதே தெரியுது, எதுக்கு பேச்சு, வீச்சுல ஆரம்பிச்சிருவோம். ஏனே சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குனே, வாய்க்கு ருசியா இருக்கு.
அதை அம்மா என்கிட்ட சொல்லுத, என் பொண்டாட்டிட்ட சொல்லு, உங்க அண்ணிட்ட சொல்லு, அவ கைப்போக்கும் அப்படி.
மருமலை என் வாழ்க்கையில இப்படி ஒரு பிரியாணியை நான் தின்னதே இல்ல.
ரொம்ப thanks தே. எதே மொத ரவுண்ட் வலிச்சு எடுத்துட்டிய, ஒரு பருக்க கூட இல்ல. ரெண்டாவது ரவுண்ட் வைக்கட்டுமா தே?
அக்கிட்டு மணி என்ன கேள்வி வையி.
வா.
எத்தே, இலைய கூட விட்டு வைக்கலையா நீங்க?
இலை விக்க விலையில இலைய தூர போடலாமா? அதான் வீணாக்க கூடாதுன்னு நாலு அஞ்சா மடிச்சு அப்படியே வாயில போட்டு சவச்சு முழுங்கிட்டேன்.
அண்ணி, நான் செஞ்ச no oil no boil biryani எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா இல்லையா? நானும் கொஞ்சம் கேட்டு சந்தோஷப்படுவோம்ல.
முதல்ல நீ சொல்லு மக்கா. என்னடா குரல் கம்முது?